அவங்க தானா வாங்குற வேலையை செய்வாங்க. நீங்க விற்கிற வேலையை செய்யணும்னு அவசியம் இல்லை. ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டாம், ஸ்மார்ட் ஒர்க் பண்ண வேண்டாம். இப்ப முடியும் முடியாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட் ஓடுது இல்லைங்க, அதற்காக இந்த காணொலி.
உன்னால அந்த சேரை தூக்க முடியுமா? சுண்டு விரலால தூக்கணும். முடியாதுல்ல? உட்காந்துக்க. தர்ஷினி, நீ சொல்லு, உன்னால அந்த சேரை சுண்டு விரலால தூக்க முடியுமா? என்ன தன்னம்பிக்கை. வேற யாராவது இங்க இருக்கிற கேர்ள்ஸ், வா வா வாடா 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 வாடா, சூப்பர்ரா, தூக்குடா தூக்குடா. இங்க பாருங்க, எக்ஸலன்ட். குழந்தைக்குள்ள திறமை இருக்கு, இவளால அந்த சேரை தூக்க முடியாதா? இங்க வா. இப்ப நீ என்ன சொல்ற? ஹலோ, மாத்தி மாத்தி பேசக்கூடாது. முதல்ல நீ முடியாதுன்னு சொன்னேல்ல, ஏன் மாத்தி மாத்தி பேசுற? என்ன காரணம்? இப்ப முடியும்னு எதனால சொல்ற?
அவங்க தூக்குனதுனால.
அவளே தூக்கிட்டா சார். அப்ப நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்க குழந்தைக்கு நீங்க சொல்லி கொடுக்க வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல ஒரு மனுஷன் ஜெயிச்சிருக்கான்னா அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? ஒவ்வொருத்தராலையும் ஜெயிக்க முடியும்.
Download ShareChat.
முடியும்னு நீங்க நினைச்சிட்டா, நீங்க முயற்சிக்க தயாராக இருந்தா முடியாதது என்று எதுவுமே இல்லை. இதற்கு ஒரே ஒரு விஷயம், நம்ம மைண்ட்ல முடியும் அப்படின்னு நினைக்கணும். இந்த குழந்தை என்ன செஞ்சதுங்க, அதுக்கு வந்து இந்த நெகட்டிவ் தாட்டெல்லாம் கிடையாது. ஏற்கனவே ஒரு தவளை கதை சொன்னேன்ல, அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்பேன் முடியும் அப்படின்ட்டு தைரியமா வந்து ஒத்த வரலாறு தூக்கிடுச்சு. ஆனா நம்ம மைண்ட் செட் எல்லாம் எப்படி இருக்குன்னா, இதற்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் முயற்சி பண்ணி பார்த்திருப்போம், பெருசா அப்படியே மலை தூக்குற மாதிரி பெரிய விஷயங்களை ட்ரை பண்ணி பார்த்திருப்போம். அது முடியாம கஷ்டப்பட்டு இந்த யானைக்கு காலில் சங்கிலி போட்ட மாதிரி நம்ம மைண்டுக்குள்ள வந்துருச்சு. சின்ன வயசுல சங்கிலி போட்டு வச்சிருப்பாங்க. அப்புறம் ஒரு கயிறு இருந்ததுன்னா கூட அதை அறுக்கிறதுக்கு அதுக்கு மனசுல தைரியம் இருக்காது. அதே மாதிரி நம்ம மனசுல நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு. இது முடியும், முடியாது, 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 முடியாது அப்படின்ட்டு. நீங்க முடியும்னு நினைச்சா முடியும். இதுலயும் அந்த குழந்தை தூக்கின மாதிரி இதை தூக்கி ஜெயிச்சவங்க இருக்காங்க. அவங்களோட ஷேரிங் நீங்க உங்க நண்பர்கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. இதுல என்ன நடக்கணும்னா, நீங்க பெருசா யோசிங்க. நான் அறுபத்தாறு கோடி ரூபா சொன்னேன், நீங்க இல்லைங்க அந்த நாற்பது கோடி ரூபா முன்னாடி சொன்னீங்களே அது போதும் எனக்கு அப்படின்னா போதும். இல்லைங்க அந்த நாற்பது கோடி எல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு நாலு கோடி ரூபா போதும், வாழ்நாள் முழுக்க சம்பாதிக்கிற காசை அடுத்த ஒரு பதினெட்டு மாசத்துல சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அது உங்க விருப்பம் தான். சார் என்னங்க சார் சொல்றீங்க, இது எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த அறுபத்தாறு கோடி ரூபா ஒரு ஒரு ஐடியா சொல்றீங்க, நான் மூணு ஐடியால நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபா சம்பா இருநூறு கோடி ரூபா சம்பாதிக்க போறேங்க சார் அப்படின்னு நீங்க பெருசா யோசிக்கிறீங்கன்னாலும் அதற்கும் பாசிபிள் இருக்கு. இன்னும் முன்னாடி போய் சார் இது ரொம்ப சிம்பிள் சார், இந்த ப்ராடக்ட் ரொம்ப நல்லா ஃபீட்பேக் கொடுக்குதுங்க சார், கொடுத்த ரெண்டு நாள்லயே நல்லா அருமையா வேலை செய்யுதுங்க சார், நான் என்ன மாதிரி நிறைய பேர்ட்ட கொடுத்து இத பதினெட்டு மாசம்லாம் வேண்டாங்க சார், பதினெட்டு வாரத்துல நான் இதை செயல்படுத்த போறேன் அப்படின்னு நீங்க நீங்க பெருசா யோசிச்சீங்கன்னா அதுவும் முடியும். நீங்க என்ன முடியும்னு நினைக்கிறீங்களோ அது முடியும். நீங்க முடியாதுன்னு நினைச்சிட்டா அது முடியாது. நாம ஏன் நெகட்டிவா நினைக்கணும்? பெருசா யோசிங்க, சின்னதா ரெண்டே ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணுங்க. இந்த பெரிய வருமானத்தை நாம சம்பாதிக்க முடியும். வாழ்த்துக்கள்.